வணக்கம், வாழ்க வளமுடன். இங்கிலாந்தில் ஒரு பெரிய கம்பெனி, அவங்க ஒரு பெரிய மிஷினரியை ஜப்பான்லேருந்து இம்போர்ட் பண்ணுறாங்க. கோடிக்கணக்கில் விலை. அந்த எந்திரத்தை இன்ஸ்டால் செய்ய ஜப்பானிலிருந்து ஒரு குழு வர்றாங்க. அதில் ஒரு இருபது வயது மதிக்கத்தக்க ஒரு பையன் துரு துருன்னு எல்லார்ட்டையும் பேசிக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு இருக்கிறான். இங்கிலாந்து கம்பெனியோட அந்த இம்போர்ட் பண்ண கம்பெனியோட மேனேஜருக்கு அந்த சிறுவனை கண்டதும் ஏனோ பிடிக்கவில்லை. இரண்டொரு நாளில் இன்ஸ்டலேஷன் பணிகள் துவங்க இருக்க ஜப்பான் நிறுவனத்திற்கு மின்னஞ்சல் அனுப்புகிறார். அதாவது இமெயில் பண்ணுறார். ஏன்பா இவ்வளோ துட்டு போட்டு வாங்கியிருக்கோம், சர்வீஸ் டீமில் சின்ன பையன்லாம் சேர்த்து அனுப்பியிருக்கீங்க, என்ன டூர் வந்திருக்கீங்களா, ஏர்போர்ட்டில் இருந்து ரூமுக்கு அனுப்பிச்சாச்சு, நாளன்னைக்கு இன்ஸ்டலேஷன் பண்ணுறப்ப அந்த பையன் மிஷின் கையை வைக்கக்கூடாது. ஆமாம், அது என்ன சின்ன பிள்ளை சமாச்சாரமாக, இவ்வளோ காசு போட்டு வாங்கியிருக்கிறோம், சின்ன சின்ன பசங்களை அனுப்பியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி ஒரு காரசாரமாக ஒரு இமெயிலை தட்டி விட்டார். உடனடியாக பதில் வந்தது அங்கேருந்து. ஜப்பான்காரவங்க ரொம்ப ப்ராம்ப்ட் இல்லையா எப்போதுமே, அவங்க மன்னிக்க வேண்டும், தவறு தான், நாங்கள் அந்த சிறுவனுக்கு பதில் கொஞ்சம் சீனியர் டீமுக்கு சீனியரை டீமுக்கு அனுப்புகிறோம், அந்த சிறுவன் அங்கே இருப்பான், ஆனால் கருவியை கையாள மாட்டான் என்று பதில் வருகிறது. அதாவது அவன் மிஷினரி பக்கம் வரமாட்டான், அவன் மிஷினை ஹேண்டில் பண்ண மாட்டான், நீங்கள் பயப்படாதீங்க, நாங்கள் சீனியரை ஒருத்தரை அனுப்புகிறோன்னு சொல்லிடுறாங்க. சொன்னபடியே கொஞ்சம் வயதில் மூத்தவர் வருகிறார், குழுவுடன் இணைந்து பணியாற்றுகிறார். அந்த சிறுவனும் அவர்களுடன் தான் இருக்கிறான். அதே ஆனால் மிஷினை வேலை செய்யும் இடத்திலிருந்து கொஞ்சம் தள்ளியே அமர்ந்திருக்கிறான். அந்த குழுவினர் டீ பிரேக், லஞ்ச் பிரேக்கெல்லாம் ஒன்றாக அமர்ந்து பேசி கொண்டிருந்தார்கள். இரண்டு நாட்களில் இயந்திரத்தை இன்ஸ்டலேஷன் பண்ணிடுறாங்க. வேலை வெற்றிகரமாக முடிந்து விடுகிறது. வழி அனுப்பும்போது இந்த இங்கிலாந்து கம்பெனி மேனேஜரை வந்து சின்னதாக ஒரு குற்ற உணர்வு, என்ன இருந்தாலும் அவ்வளோ கடுமையாக இமெயில் அனுப்பியிருக்கக்கூடாதுன்னு தோன்றுகிறது. ஏன்னா இன்ஸ்டலேஷன் பக்காவாக அவங்க சொன்ன மாதிரி செஞ்சு கொடுத்துட்டாங்க. அந்த சிறுவன் அவன் பாட்டுக்கு சிரித்த முகத்துடனேயே வள வந்து அங்கேயும் சுற்றிட்டு இருக்கிறான். அவனிடம் இதை சொல்லிவிட்டால் மனதில் லேசாகிவிடும் என்று உணர்கிறார். குழுவினர் எல்லோரும் இருக்க அங்கே போகிறாரு அந்த மேனேஜர். சாரி, ஆக்சுவலி பல கோடி ரூபாய் ப்ராஜெக்ட் இன்ஸ்டலேஷன் பண்ணுறப்ப ஏதாவது பிரச்சனை வந்துருச்சுன்னா ரொம்ப பெரிய லாஸ் ஆகிடும், அதனால் கொஞ்சம் சீனியர் பர்சன் டெக்னீஷியன்ஸ் வேணும்னு கேட்டேன். மற்றபடி இந்த சின்ன பையன் கூட என்னை பிடிச்ச பையன்தான், துருத்துருன்னு இருக்கிறான், நல்லா ஆக்டிவாக இருக்கிறான். இந்த டீமில் ஒரு சின்ன பையனாக இவங்களை சேர்த்து அனுப்புனது தான் மட்டும்தான் எனக்கு கொஞ்சம் உறுத்தலாக இருந்தது, அதான் பிடிக்கல, அதனால் கொஞ்சம் இமெயிலை ஹார்ஷாக அனுப்பிட்டேன், சாரிங்கிற மாதிரி அந்த டீம்கிட்ட சொல்கிறாரு. அந்த சி சின்ன பையன் இருபது வயசு பையன் புன்னகையுடன் இருக்க புதிதாக வந்தவர் சொல்கிறார், it's okay sir, no problem, நாங்கள் அதாவது அந்த சீனியராக வந்து ஒருத்தர் முடிக்க கொடுத்தார்ல அவர் சொல்கிறார், நோ ப்ராப்ளம் சார், நாங்கள் ஆக்சுவலி அந்த புதிதாக it's okay sir, நாங்கள் வாடிக்கையாளர் கருத்துக்கு, அதாவது யார் கஸ்டமரையோ அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுப்போம். அதனால தான் நீங்கள் சொன்னதுமே எங்கள் கம்பெனிலேருந்து என்ன சீனியராக அனுப்பி வச்சாங்க. இந்த கம் மிஷினையும் நம்ம ப்ராப்பராக இன்ஸ்டலேஷன் முடிச்சிட்டோம், நல்லா ஓடிட்டுருக்குது ன்னு சொல்லி அப்படியே கொஞ்சம் தயங்குறார். அதுக்கு அந்த மேனேஜர் சொல்கிறாரு, என்ன பயம் இல்லாமல் த ஒன்றும் இல்லை, தயக்கம் படாமல் நீங்கள் நினச்சதை உங்களோட கருத்துக்களை ஓப்பனாக சொல்லுங்கன்னு சொல்கிறார். அதுக்கு அந்த சீனியர் டெக்னீஷியன் சொல்கிறார், சார் நான் இந்த கம்பெனியில் அக்கௌண்ட் ஒர்க் பார்க்குற ஆள் தான், எனக்கு இந்த மஷின் பற்றி ஏபிசிடி கூட தெரியாது, அப்புறம் எப்படி இன்ஸ்டலேஷன் பண்ணீங்க என்ன ஷாக் ஆகுறாரு அந்த மேனேஜர். இந்த பையன்கிட்ட போய் கேட்டுட்டு அவன் சொல்கிறத மட்டும் பண்ணினேன், அவ்வளோதான். இந்த பையன் வந்து எப்படி மிஷின் பக்கமே வராமல் தூரமாக உட்காந்துட்டு உங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்க முடியும், என்னால் நம்ப முடியல என்ன அந்த எம்டி மேனேஜர் சொல்கிறாரு. அதுக்கு அந்த புதுசாக வந்த வயதான டெக்னீஷியன், அதாவது அக்கௌண்டன்ட் டெக்னீஷியனை உருமாறி வந்திருக்காருல, அவர் சொல்கிறாரு, முடியும் சார், ஏன்னா இந்த மிஷினை கண்டுபிடிச்சதே அவன்தான் என்ன. அதனால் ஒருத்தவங்களை உருவத்தை பார்த்து நம்ம எடை போடுறது இருக்குது இல்லையா, அது எவ்வளோ பெரிய தப்புங்கிறத உணர்த்துக்கிறதுக்கு தான் இந்த ஒரு இன்சிடெண்ட் சொன்னேன் உங்களுக்கு. அதனால் யாரையும் உருவத்தை பார்த்து எடை போடாதீங்க. அவங்க யார் என்னங்கிறத தெரியாமல் சில விஷயங்களை நம்ம அவசரத்தில் ஜட்ஜ்மெண்ட் பண்ணுறது வந்து ரொம்ப தப்பு. இது எனக்கு பல நேரத்தில் நடந்திருக்குது. என்னோட சில பொருள்களை நான் உ- உருவாக்குனதை என்கிட்டயே காமிச்சு இது எவ்வளோ சூப்பராக வேலை செய்யும் தெரியுங்களான்னு நம்மள்கிட்டயே பேசுவாங்க. இதை நான் அங்கே வாங்கினேன், இதை அட்டகாசமாக வேலை செய்யுது சாரும்பாங்க. இதெல்லாம் தவிர்க்க முடியாது. இப்படி தான் இருக்கணும் ஒரு உருவத்தில், இப்படி தான் இருக்கணும் ஒரு டெக்னீஷியன்னா, இப்படி தான் இருக்கணும் ஒரு மருத்துவர்னால் இப்படி தான் இருக்கணும்ங்கிறதெல்லாம் நம்மளாக போட்டுக்கிட்ட வரையறைங்கிறத உணரணும். அதனால் உருவமும் உள்ளமும் ஒன்று என்று நம்பாதீங்க. அதை விளக்கறதுக்கு தான் இந்த பதிவு. வாழ்க வளமுடன்.